அக்கா மெசேஜ் வந்துதாக்கா உனக்கு?
எனக்கு வந்தது தேசம்மா, என்ன பண்ணுறதுனே தெரில. அதை பற்றி தான் ஒரே யோசனையாக இருக்குது.
நைட்லேருந்து தூக்கமே இல்லைக்கா மெசேஜ் வந்ததுலேருந்து. என்ன
என்னம்மா
தூக்கமே இல்லைம்மா எனக்கு. மெசேஜ் மேலே மெசேஜாக பண்ணிக்கிறாங்க.
என்ன பண்ணுறதுனே தெரியல. அது கிளாஸ் டீச்சர் வேறு உயிரோடு விடல.
ம், உனக்கு வந்ததா மெசேஜு?
ஃபோன் மேலே ஃபோனு, ஃபீஸ் கட்டுங்க ஃபீஸ் கட்டுங்கன்ட்டு.
மெசேஜ் நான் பார்க்கவே இல்லை. எனக்கு முன்னாடி என் பையன் பார்த்துட்டு, அம்மா நான் ஃபீஸ் கட்டினா தான் போவேன்னு சொல்லிட்டு வீட்டிலே இருக்கிறான் சுஜா. போகவே மாட்டேன்றான் ஸ்கூலுக்கு. கட்டினா தான் இன்னைக்கு போவேன் அப்படின்றான்.
நம்ம கான்வென்ட் ஸ்கூல்ல சேர்த்தவங்க எல்லாம் ஜாலியா மீட்டிங் போட்டு பேசினுக்கிறீங்க.
இவர் ஒன்றும் புரியல.
இவர் வேற இருக்கிற டென்ஷனு.
இவர் பாருங்க, நம்ம படுற கஷ்டம் நம்மளுக்கு தான் தெரியும்.
நாங்கள் வேற பீஸ்
இவர் வேறு கூறுகால வந்து பேசிட்டு இருக்கிறாரு பாருங்க. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரில சுஜாதா.
வேனு
எனக்கு எங்கள் வீட்டுக்காரு அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாரு, என்னால் வர முடியாது இப்போது, எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கட்டுன்றாரு. போன மாதம் இருந்த சீட்டை எடுத்து கட்டிவிட்டேன் போயிட்டு வாடகைலாம். இந்த வருஷம் இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில எனக்கு, என்ன பண்ண போகிறேன்னு தெரில.
அப்படிதான்க்கா நகைங்கெல்லாம் கூட வச்சு கட்டிட்டேன். இப்போ என்ன பண்ணுறது, போகவே மாட்டேன் ஸ்கூலுக்குன்னு வீட்டிலே இருக்கிறான்க்கா பையன்.
பெருமைக்கு டாட்டா காட்டலான்னு வேனில் எடுத்து போய் சேர்த்துட்டேன்.
இதில்
பீஸ் வேற தனியாக கேட்குறாங்க, வேன் பீஸ் வேற.
வேறு பார்த்தீங்கன்னா டியூஷன் வேறு, ஈவினிங் ஸ்நாக்ஸ் வேறு தரேன்ட்டு இதெல்லாம் வேறு ஆட் பண்ணி வச்சுக்கிறாங்க. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ஃபீஸ் கட்டுறதே கஷ்டம்னாக்கா
இதில் நோட்டுக்கு தனியாக, புக்குக்கு தனியாக பீஸு. எவ்வளோ பீஸ் தான் கட்டுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
அதுதான் எதான புக்குக்கு அட்டை வேறு, ரெயின் ப்ரூஃப் அட்டை தான் போடணும், மாமூல் அட்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வேற 1000. என்ன இதான்றதுனே தெரில. அது வேற தனியாக ஒரு
அவங்க சேர்க்குறாங்க, எதிர்த்து வீட்டு சேர்க்குறாங்க, பக்கத்து வீட்டில் சேர்க்குறாங்க, பெரும் கேட்டு போய் சேர்த்துட்டேன் நான்.
இதில் நானே கூட்டுவேன் ஊருன்னாக்கா அதெல்லாம் கூட்டின்னு வரக்கூடாதுங்களாம். அவங்க இந்த ஸ்கூல் வேன் தான் அனுப்பணுமா. என்ன பண்ண போகிறேன்னு புரியல எனக்கு,
என்ன சேர்த்தோ ரொம்ப தலைவலியாக இருக்கு.
இன்னும் புரியல.
ஏ கம்முனு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறது அம்மாங்கெல்லாம் வந்துங்கிறாங்க. நம்ம ஃபீஸ் கட்ட தெரியலனா அசிங்கமாக நினைப்பாங்க. கம்முனு இருங்க.
நம்ம நிலமை அப்படிதான் இருக்கு.
இப்போதாண்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ நாளாக ப்ரைவேட் ஸ்கூலில் போயிட்டு ஃபீஸ் கட்டிட்டு அழுதுட்டு இருந்தேன். இப்போ தான் என் பொண்ணை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்த பிறகு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்கடி. இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் அவளே படித்து அவளோட சேவிங்ஸ் பண்ணும்போது எனக்கு அதை நினைக்கும் போது இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. உங்கள் பையனுக்கு வருதா மாதம் மாதம் 1000 ரூபாய்?
என் பையனுக்கு கூட வரும்.
என்னப்பா கவர்மெண்ட்ல இருந்து ஏதோ பணம் வருதுன்னு சொல்றாங்க, என்ன பணம் வருது? எது எங்களுக்கு சொல்லுங்களேன் கொஞ்சம்.
என்ன கல்வி தெரியாது.
அப்படியா சொல்லணுமா?
தெரியாதே.
எட்டாவது
நந்தினி பேசிட்டு இருந்தீங்க நீங்க. எங்க பசங்கெல்லாம் ஃபீஸ் கட்டுறதுக்கு முடியாது இந்த அக்கா ஏதோ உங்க பசங்களுக்கு காசு வருதுன்னு சொல்லி சொல்லியிருந்த.
அதுதான்க்கா மத்திய அரசு புதுசாக ஒரு ஸ்கீம் திட்டம் விட்டுருக்காங்களே, என்னக்கா எயித்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு NmmS எக்ஸாம்னு சொல்லிட்டு, national means cum merits cum ஸ்காலர்ஷிப்னு சொல்லிட்டு.
ஓ அப்படியா?
அதாவது உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லணும்னா திறனறிதல் போட்டி, டேலண்ட் டெஸ்ட்டுன்னு வச்சுக்கலாம்ப்பா.
சொல்லுப்பா.
எங்க பசங்களுக்கெல்லாம் இல்லையே, வைக்கவே இல்லையே.
இது வெறும் கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு தான்ப்பா வரும்.
அதாவது எயித்துல அந்த திறனாய்வு தேர்வுல அந்த பிள்ளைங்க பாஸ் பண்ணது பிறகு 9, 10, 11, 12வது இந்த 4 மாசமா 1000 ரூபாய் 1000 ரூபாய் வந்து மாசம் மாசம் அவங்களுக்கு ஊக்கத்தொகை கவர்மெண்ட் வந்து சலுகை கொடுக்குது
4 வருஷம்
அப்படியா?
அந்த பிள்ளைங்களுக்கு. அது அரசு பள்ளியும் அரசு உதவி பெறும் பள்ளி பிள்ளைங்களுக்கு மட்டும்தான்.
உதவி பெறும் பள்ளி.
ஏன் என் பிள்ளைங்களாம் கூட பாஸ் பண்ணி, என் பையன் பெரிய பையன் இருக்கானே, அவன் எயித்து முடிச்சு பாஸ் பண்ணிட்டு திருவள்ளூர் மாவட்ட அதிகாரி அளவுல அவன் வந்து ஷீல்டும் அந்த சான்றிதழும் பெற்றானே. பேப்பர்லலாம் போட்டாங்களே, நீங்க பாக்கலீங்களா?
பார்க்கலையே
இல்லைப்பா, பார்க்கலப்பா.
என் பொண்ணு கூட
பார்க்கலையேப்பா,
வாங்கினது உங்களுக்கு தெரியாதா?
உங்க பொண்ணு வாங்குதுங்களா?
தெரியாதுப்பா.
ஆனா எங்க பிரைவேட் ஸ்கூல்ல வைக்கவே இல்லையே.
அதுதான்க்கா, அது அரசு பள்ளியோ அரசு உதவி பெறும் பள்ளியில மட்டும்தான்க்கா, அந்த
இது கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தான்ப்பா,
ப்ரைவேட் ஸ்கூல்
பிள்ளைங்களுக்கு மட்டும்தான்.
பிரைவேட்
பிரைவேட்
பசங்களுக்கெல்லாம் கிடையாது.
பசங்களுக்கெல்லாம் கிடையாதுப்பா.
ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்குலாம் கிடையவே கிடையாது.
இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதே போயிடுச்சப்பா,
தெரியாதுப்பா.
அதுக்கு தான்
அரசாங்கத்துல இவ்வளோ
ஏன் தெரியாம
ஆரம்பத்துல
சலுகை இருக்குன்னு
போச்சு?
இருந்து சொல்லிட்டு இருந்தோம், நீங்க எங்க கேக்குறீங்க?
சொல்லிட்டு.
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னக்கா, பிரைவேட் ஸ்கூல்ல எடுத்து போய் சேர்த்துட்டு எங்க ஓர குத்தி எங்க மாமா எங்கெல்லாம் சொன்னாங்கன்னு சேர்த்துட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கும்க்கா. முடியலக்கா, காசு கட்டவே முடியல. என்ன பண்றதுன்னு தெரியாத முழிச்சிட்டு இருக்கோம்.
நந்தினி, என் பையனும் NmmS எக்ஸாம்ல செலக்ட் ஆயிட்டாமா. இப்பதான் இந்த ஸ்கூல்ல இருந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா, நீ சொன்னதுனால தான் சேர்த்தம்மா.
நிஜமாவாண்ணா சொல்றீங்க? ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ஆமா ஆமாண்ணா.
பாருங்க, அவரு கூட நான் சொல்லி தான் சேர்த்தாரு.
இதெல்லாம் தெரியாம தான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
இதெல்லாம் தெரியாத எடுத்துன்னு போய் ஸ்கூல்ல சேர்த்துட்டோம்ப்பா.
நாங்களும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்துறதுக்காக நான் முயற்சி எடுக்கிறோம்ப்பா.
இது ஒரு விஷயத்த வச்சே எடை போட்டுறாதீங்க. இந்த மாதிரி 100ல ஒரு பங்கு தான் இது.
இன்னும் அரசு பள்ளியில நிறைய
இந்த மாதிரி அரசு வந்து நிறைய திட்டத்தை வச்சிருக்காங்க, நிறைய நல்ல திட்டம்.
நலத்திட்டங்கள் இருக்கு.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கறதுனால பிள்ளைங்களுக்கு நிறைய ஸ்கீம் கொடுத்துருக்காங்க, நிறைய திட்டம் இருக்கு. நாம தான் அதை யூஸ் பண்ணிக்காம போயிடுறோம், மிஸ் பண்ணிடுறோம். அது நம்ம தப்பு தானே.
சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா.
இப்போ அது உங்களுக்கு தெரிஞ்சுதே. எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சுட்டு என் புள்ளைய இப்போதான் எடுத்துன்னு போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்துட்டு வந்திருக்கேன். இப்போ வாச்சு தெரிஞ்சு கவர்மெண்ட் சலுகையை பயன்படுத்திக்கலாம் நம்ம, சரியா?
கை கொடுங்க. சூப்பர்.
எங்களுக்கு இதெல்லாம் தெரியாத போச்சுப்பா. இதெல்லாம் எங்களுக்கு
கண்டிப்பா
நாங்களும் எடுத்து போய் எங்க பையனை
சொல்றதுக்கான ஆளுங்க இல்லை,
நீங்களும் எடுத்துன்னு வந்து
சேர்க்குறோம்ப்பா.
தெரிஞ்சுக்கும் தெரிஞ்சுக்கலப்பா.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேருங்க, நிறைய
ஃபர்ஸ்ட் நீங்களும் போய்
இப்போ
சலுகை இருக்குது.
சேருங்கப்பா.
எங்களுக்கான அறிவு வந்துருச்சு.
கண்டிப்பாப்பா.
நாங்கள் இனிமேல் வந்து அரசு பள்ளியில் தான்ப்பா எங்கள் பசங்களை சேர்ப்போம்.
சரி, அதே மாதிரி சேர்த்து உங்க பிள்ளைங்களை நல்லா,
எங்க புத்தி மண்டி போயிருந்தது, நீங்க தெளிய வச்சீங்க, ரொம்ப thanks.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, படிக்க வச்சா போதும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல.
ஃபர்ஸ்ட் போய் அந்த வேலையை பாருங்க போயிட்டு.
நம்ம போயிட்டு நம்ம வீட்டில் சொல்லிட்டு போய் சேர்த்துடலாம் வாங்க.
எங்கள் வீட்டுக்காருக்கு நான் இப்பயே ஃபோன் பண்ணுறேன். டிசி வாங்கிட்டு அரசு பள்ளியில் தான், டிசி வாங்கிட்டு அரசு பள்ளியில் தான் நாங்கள் சேர்ப்போம். இனிமேல் வந்து எங்கள் பசங்க அரசு பள்ளியில் தான் படிப்பாங்க.
அதை செய்யுங்க முதல்ல. நாங்களும்
அரசு
கண்டிப்பாப்பா.
இவ்வளோ நாள் தெரியாம இருந்தோம்.
பள்ளியில் படிப்பது அவமானமல்ல, ஒவ்வொரு குழந்தைக்கும் பெருமை.
நம் பள்ளி,
நம் பெருமை,
நம் பெருமை, நம்
நம் பள்ளி,
நம் பெருமை,
பெருமை.
நம் பள்ளி.
நம் பெருமை.
நம் பெருமை.
வணக்கம்.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ சொல்லு மாட்டா.